ஓம் சரவண பவ போற்றி. அமெரிக்க தேசத்தில், அதாவது பசிபிக் அட்லாண்டிக் பெருங்கடலில் ஸ்பேஸிலிருந்து வரும் Sunita williams அவர்கள் பூமிக்கு வருவாரா என்ற கேள்விக்கு அவர்கள் இன்றைய ஜாதக கணக்கின்படி ராகு, சுக்கிரன், சனி என்று சொல்ல நீர் கண்டங்களில் அவர்கள் மத்திய, அதாவது வானிலிருந்து 400 கிலோமீட்டருக்கு மேல் இருந்து வரும், அவர் கிலோமீட்டரிலிருந்து வரும் அவர்களுக்கு இன்று இரவு 3 மணிக்குள் அவர்கள் அந்த மத்திய பசிபிக் பெருங்கடலில் அமெரிக்காவில் உள்ள அந்த புளோரிடா மாநிலத்தில் அவர்கள் நிதர்சனமாய் இறங்குவது உண்மை. ஏனெனில் இவர்களுக்கு கண்டத்திலிருந்து இவர்கள் விடுபட்டு விட்டார்கள். இவர்களுக்கு இந்த சனி பகவான், அதாவது நீர் வீட்டில், அதாவது சனி பகவான் இன்னும் 10 நாட்களுக்குள் அவர் நீர் வீட்டில் போருக்கு முன்னாடியே இவர் எப்பொழுதுமே சனி என்ன செய்வார், கண்டத்திலிருந்து விலகுவதற்கு அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னே அதிசயத்தை செய்வார். இந்த மேடத்துக்கு இவங்க வந்து சிம்மத்தில் வந்த இவங்களுக்கு அந்த கண்டத்திலிருந்து விலகக்கூடிய உயிர்கண்டம் என்று சொல்லக்கூடிய கண்டத்திலிருந்து விலகக்கூடிய அவங்களுக்கு கண்டம் விலகி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மீண்டும் பூமிக்கு வரக்கூடிய மிகவும் நிதர்சனமான நல்ல ராஜயோகம், நல்ல நிதர்சனமான ஒரு சக்தி அவர்களுக்கு கிடைக்கின்றது. இதற்கு காரணம் கிரகங்களின் வலிமையே. ஏனெனில் அமெரிக்க தேசத்தில் சிம்ம ஆதிக்கமான சிம்ம ராசிக்காரருக்கும் சிம்ம ஆதிக்கமான சிம்ம மாதம் அமெரிக்க தேசத்தில் அளவுக்கு அதிகமான அந்த சூரிய பகவானின் அணுக்கிற உள்ள சக்திகள் அதிகம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அமெரிக்க தேசம் சிம்மத்தில் இந்த Sunita williams இவர்கள் மீண்டும் இன்று இரவு 2:50 3:10க்குள் அவர்கள் பூமியை வந்து நெருங்குவது நிதர்சனம். இதற்கு எந்தவித கண்டமும் இவர்களுக்கு விலகிவிட்டது. இதற்கான ஸ்பேஸ் அனைத்தும் வெப்பங்களும் இவர்களுக்கு சாதுரியமாகவும் இவர்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏனெனில் சூரிய பகவான் இவர்களுக்கு இந்த வானிலிருந்து வரும் நவக்கிரகங்களில் சூரிய பகவான் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றார். எந்தவித வெப்பமும் இவர்களை நெருங்காது. அந்த ராகு பகவானும், ஏனெனில் இவர்கள் ராகு பகவானின் ஆதிக்கம் அதிகம் பெற்றதனால் தான் இவர் வானில் விண்ணில் செல்லக்கூடிய யோகத்தை பெற்றவர்கள். இவர்கள் கும்பலக்கணம் அல்லது மகரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு சாதுரியமான துணிச்சல் படைத்த மிக பெரிய வீரப்பெண்மணி. இவர்கள் உயிருடன் இவர்கள் நிச்சயம் பூமிக்கு வந்து சேர்வது நிதர்சனமான உண்மை. கிரகங்கள் அனைத்து இவர்களுக்கு ஜாதகமாக மகா யோகமாக வந்து பூமியை நெருங்கி இவர்கள் மிகப்பெரிய யோகத்தை உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க போவது உண்மை, உண்மை, உண்மை.